Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Madurai உசிலம்பட்டியில் ஐம்பத்தி எட்டு கிராம கால்வாயில் தண்ணீர் திறந்துவிடுமாறு விவசாயிகள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பருவமழை தீவிரமடைந்து நீர்நிலைகள் நிரம்பி வரும் நிலையில் வைகை அணையின் நீர்மட்டமும் அதன் முழு கொள்ளளவை எட்டியது. இதனால் உபரி நீர் திறந்து விடப்பட்டுள்ள நிலையில் உசிலம்பட்டியில் உள்ள ஐம்பத்தி எட்டு கால்வாய்க்கு தண்ணீர் சென்றடையாமல் உள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் வைகை அணை நிரம்பியும் கால்வாய்க்கு தண்ணீர் கிடைக்காதது வருத்தமளிப்பதாக கவலை தெரிவித்துள்ளனர். வறண்டு காணப்படும் ஐம்பத்தி எட்டு கிராம கால்வாய்க்கு தண்ணீர் திறந்துவிட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முல்லை பெரியாரும் பாத்தீங்கன்னா முழு கொள்ளளவு எட்டி கேரளா பகுதிக்கு உபரி தண்ணி போய்கிட்டு இருக்கு. வைகை பாத்தீங்கன்னா முழு கொள்ளளவு எட்டி கடல்ல போய்கிட்டு இருக்கு, கடலை நோக்கி போய்கிட்டு இருக்கு தண்ணீர். இந்த நேரத்துல கூட அந்த நூத்தி ஐம்பது டு இருநூறு கன அடி எங்க வாய்க்கால்ல திறந்து விட்டாங்கன்னா போதும், எங்களுக்கு முப்பத்தி மூணு கம்மாயும் நிரம்பி அந்த பகுதியில மூன்று மாவட்டம், நாங்க எங்களை உசிலம்பட்டி பகுதிக்கு மட்டும் நாங்க சொல்லல, மூன்று மாவட்டம் நூத்தி பத்து கிராமங்கள் இதுல பயனடையுது.
இந்த பகுதி மக்கள் கல்வி பொருளாதாரத்தில் வளர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் ரப்பர் போல, அதாவது ராமேஸ்வரத்துக்கும் ராமாவுக்கும் ரப்பர் போல இழுத்து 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 முப்பத்தைந்து ஆண்டுகள் தொடர்ந்து இந்த திட்டம் இன்று வரை முடிவது முடி முடியப்படவில்லை. காரணம், வருகின்ற ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளாததான் மெத்தன போக்குதான் காரணம். அந்த அடிப்படையிலே தொடர்ந்து போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெள்ளோட்டம் விடப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதே போல தண்ணீர் நிறுத்தப்பட்டது. வைகை அணையில் முழு கொள்ளளவை எட்டியும் வைகை அணையிலிருந்து உபரி நீர் ஆற்று வழியாக திறக்கப்படுகிறதே தவிர இந்த பகுதி மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த பொறியாளர்களுக்கும் சரி அரசுக்கும் சரி எந்த விதமான உள்நோக்கமோ என்னன்னு தெரியல, இங்க தண்ணீர் திறக்கப்படவில்லை.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.